சற்றுமுன் தங்கம் விலை கடும் சரிவு, மக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் தங்கம் விலையானது இன்று பிப்ரவரி 23ஆம் தேதி குறைந்துள்ளது. அதன்படி ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 5795க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தமிழகத்தில் தங்கம் விலையானது ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. சென்ற வாரம் தங்கம் விலை சற்று அதிகரித்த நிலையில் நேற்று முதல் குறைய தொடங்கியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்றும் தங்கம் விலை குறைந்துள்ளது. இன்றைய நிலவரப்படி ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 5795க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல ஒரு சவரன் தங்கம் ரூபாய் 46,360க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல 24 காரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் 6265க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல ஒரு சவரன் தங்கம் ரூபாய் 50,120க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலையைத் தொடர்ந்து வெள்ளி விலையும் குறைந்துள்ளது. அதன்படி ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் 76க்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 76,000 திற்கு விற்பனை செய்யப்படுகிறது.